அதாவது மாதவிடாய் நேரத்தில் எப்படி குளிப்பதுன்னு கேட்கும்போது ரசூல் என்ன செய்வாங்க, நீ தலைக்கு நல்லா தண்ணி ஊத்திக்க, அதுக்கப்புறம் உடம்பு தலையை நல்லா தேய்ச்சி விட்டு அப்புறமேல குளின்னு ரசூல்லா சொல்லுவாங்க. இது முஸ்லீம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி குளிச்சா போதுமா, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையான குளிப்பு குளிக்கும் போது என்ன செய்வாங்கன்னு கேட்டா, உழு செய்யறதுக்குரிய எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு தான் குளிப்பாங்க, சும்மா தண்ணி ஊத்தி குளிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அப்ப மாதவிடாயினால குளிக்கக்கூடியவங்க இந்த மெத்தேடு படி, அதாவது உழு செஞ்சுட்டு குளிக்க வேண்டுமா அல்லது மாதவிடாய் குளிப்பதற்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்கும் போது உழுவை பத்தி பேசல, நீங்க தலையை அவிழ்த்து விட்டு எல்லா பக்கம் தண்ணி வர்ற மாதிரி ஊத்தி விட்டு ஒரு 3 தடவை தண்ணியை ஊத்திக்கிறங்க என்ற மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதன்படி செஞ்சா போதுமா அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிச்ச அந்த கடமையான குளிப்பு இருக்கு இல்லையா, அந்த கடமையான குளிப்பு என்பது மாதவிடாயினுடைய குளிப்பை தான் எடுத்துக்கொள்ளும், அதுவும் கடமையான குளிப்பு தானே. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செஞ்சுட்டு தான் குளிப்பாங்கன்னு இருக்குல்ல, அப்படி ஹதீஸ் இருக்கிற மாதிரி கடமையான குளிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்யாமலும் குளிப்பார்கள். அந்த ஒழு செஞ்சு விட்டு குளிக்கிற மாதிரி ஒழுவே செய்யாம சும்மா சாதாரணமா குளிச்சதற்கும் ஆதாரம் இருக்கிறது. உதாரணமா புகாரில 260வது ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை குளித்தார்கள். குளிக்கும் பொழுது தம்முடைய மர்மஸ்தானத்தை வந்து கையினால் கழுவி விட்டார்கள். இதை அவங்க மனைவி அறிவிக்கிறாங்க. பிறகு அந்த கையை கொண்டு செவத்துல நல்லா தேய்ச்சி சுத்தப்படுத்திட்டு சும்மா கசலகா, பிறகு அந்த கையை கழுவினார்கள். பிறகு தொழுகைக்கு செய்யற மாதிரி ஒழு செஞ்சார்கள். குளித்து முடித்த பிறகு கால்களை கடைசியா கழுவினார்கள் அப்படின்னு வருது. இந்த முறைப்படிதான் மாதவிடாய்க்காரங்க குளிக்கணுமான்னு கேட்டா, இந்த முறைப்படி குளித்தாலும் பெற்றிருந்தும் சிறந்ததான், இது ஒரு வகையான சுன்னத் தான். ஆனா இப்படித்தான் எல்லாம் குளிக்கணுமான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப குளிச்சாலும் ஒழு செஞ்சுட்டு தான் குளிப்பாங்க, கடமையான குளிப்புண்டு இருந்தா அது ஒரு கட்டாயமானது என்று நம்ம சொல்ல முடியும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்தை அவங்க குளிப்பை பத்தி சொல்லும் பொழுது ஒழுவுலாம் செய்யாம சும்மா டைரக்டாக குளிச்சிருக்காங்க என்பதற்கும் ஹதீஸ் இருக்கிறது. உதாரணமாக இது ஆயிஷா நாயகி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம்ல வருகிறது. குளிக்கும் போது முட்டையா வருது, இருந்தாலும் அந்த கடமையான குளிப்பை தான் சொல்லுது என்பதற்கு அந்த உடம்பில் உள்ள அந்த விந்து போன்ற அசுத்தங்கள் இருக்கும், அதையெல்லாம் பிறகு சுத்தம் பண்ணுவார்கள், அதை சேர்த்து வருது. இது கடமையான குளிப்புக்கு தான் உள்ள ஹதீஸ். அவர்கள் குளிக்கும் பொழுது வரக்களத்தால் ஆரம்பிப்பார்கள், அந்த வலது கையின் மீது தண்ணியை ஊத்துவார்கள், அந்த வலது கையை கழுவுவார்கள். அவங்க உடம்புல உள்ள அந்த அதான்னு சொன்னா அந்த இந்த கரைகள், உடல் கொள்ளும் போது கரைகள் பற்றுங்கள உடம்புல, அந்த கரைகள் என்ன செய்வாங்கன்னா அதன் மீது ஊத்தி அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபட்ட கரைகள் மீது வலது கையினால தண்ணியை ஊத்தி இடது கையினால கழுவுவார்கள். இதை செஞ்சு முடிச்ச பிறகு சப்பாலாரசிகி தலையின் மீது ஊற்றிக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. அது ஒரு மனைவி அறிவிக்கிறாங்க, இது ஒரு மனைவி அறிவிக்கிறாங்க. அந்த மனைவி அறிவிக்கும் பொழுது ஒழு செஞ்சுட்டு குளிச்சாங்கன்னு வருது. இந்த மனைவி அறிவிக்கும் பொழுது அந்த கசடுகளை எல்லாம் அதை கழுவி விட்டு பிறகு தலையில தண்ணி ஊற்றி குளித்து விடுவார்கள் என்று வருகிறது. அதனால கடமையான குளிப்பையே ரெண்டு விதமாக செய்யலாம். ஒழுவையும் செய்து விட்டு குளிச்சாலும் அதுவும் சுன்னத்து தான். ஒழுவை செய்யாம குளிச்சீங்கன்னாலும் அப்படியே ரசூலுல்லாஹ் குளிச்சு காட்டியிருக்கிறாங்க. ஒழு செஞ்சுட்டும் குளிக்கலாம், ஒழு செய்யாமையும் குளிக்கலாம்ங்கிறதுனால நீங்க மாதவிடாய்க்காரங்களுக்கு கேட்கறது ரெண்டு விதமா செய்யலாம். ரெண்டுமே உள்ளதுதான், மார்க்கத்தில் உள்ளதுதான்.